Chennai music academy சார்பாக கர்நாடக இசைக்கலைஞர் TM கிருஷ்ணாவுக்கு சங்கீத கலாநிதிங்கிற விருது அறிவிக்கப்பட்டிருக்குது. சென்னை மியூசிக் அகாடமி சார்பாக இந்த விருதை வருஷம் வருஷம் யாருக்காவது கொடுப்பாங்க. இந்த வருஷம் இந்த TM கிருஷ்ணாவுக்கு கொடுத்துருக்குறாங்க.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இது இப்போ ஒரு பெரிய பேசு பொருளாக இருக்குது, ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பி விட்டுருக்குது. தூத்துக்குடி எம்பி கனிமொழியிலிருந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வரைக்கும் ஏகப்பட்ட அரசியல்வாதிகளே இந்த விஷயத்துல கருத்து சொல்ற அளவுக்கு இது பெரிய சர்ச்சையா இருக்குது. இந்த சர்ச்சையை கிளப்பி விட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மாமிகள். அவங்களும் கர்நாடக இசை பாடகிகள் தான். இந்த ரெண்டு மாமிகளும் தான் TM கிருஷ்ணாவுக்கு இந்த விருதை கொடுத்துருக்க கூடாது அப்படின்னு ஆரம்பத்தில் கொளுத்தி போட்டது. காயத்ரி, ரஞ்சனிங்கிற இந்த ரெண்டு மாமிகளும் தான் எரியிற தீயில எண்ணெயையும் ஊத்தி விட்டது. அதாவது TM Krishna முற்போக்குங்கிற பேர்ல என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம சாஸ்திர சம்பிரதாயங்களை எல்லாம் கேவலப்படுத்துறாரு. ஒரு நாளைக்கு முஸ்லீம் பாட்டு பாடுறாரு, ஒரு நாளைக்கு கிறிஸ்டியன் பாட்டு பாடுறாரு, என்னென்னத்தையோ பாடுறாரு. இந்துக்கள் அல்லாதவர்களையும் இந்து கோயிலுக்குள்ள அனுமதிக்கலாம்னு அதுல எல்லாம் கருத்து சொல்றாரு. அவருக்கு போய் எப்படி இந்த விருதை நீங்க கொடுப்பீங்க அப்படின்னு உப்பு சப்பு இல்லாத காரணங்களாக சொல்லிட்டு வந்து டக்குன்னு மாமிகள் ரெண்டு பேரும் பாயிண்ட்டை பிடிச்சிட்டாங்க. அதாவது இந்த சங்கீத கலாநிதி விருதுங்கிறத காலங்காலமா பிராமணர்களுக்கு கொடுக்கப்படுறது தான். ஆனா பிராமணர்களுக்கு எதிரான பெரியார இந்த TM Krishna கொண்டாடுறாரு. அவருக்கு நீங்க எப்படி இந்த விருதை கொடுக்கலாம்? இது எல்லாத்துக்கும் மேல பிராமணர்களை எல்லாம் இனப்படுகொலை பண்ணணும்னு பெரியார் சொல்லியிருக்கிறாரு. சோ பிராமணர்களை எல்லாம் இனப்படுகொலை பண்ணணும்னு சொன்ன பெரியார பெரிய அளவுக்கு கொண்டாடுற இந்த TM கிருஷ்ணாவுக்கு பிராமணர்களுக்கு கொடுக்கப்படுற விருதை நீங்க எப்படி கொடுக்க போச்சு அப்படின்னு இந்த மாமிகள்லாம் எங்க அப்பன் குதிரைக்குள்ள இல்லைங்கிற மாதிரி இந்த மாமிகளோட அப்பா, முப்பாட்டன், முப்பாட்டி, பெரும்பாட்டம், பெரும்பாட்டி, எள்ளுப்பாட்டம், கொள்ளுப்பாட்டம்னு அத்தனை பேரையும் காட்டி கொடுத்துட்டா. அவ்வளவுதான். குதிரைக்குள்ள இருக்கிற இந்த மாமிகளோட அப்பாரு வெளியில வந்துதான் ஆகணும். ஏன்னா பொதுவாகவே நம்ம ஊர்ல இந்த கர்நாடக சங்கீதம், பரதநாட்டியம் மாதிரியான விஷயங்கள்லாம் காலங்காலமா அவாக்களோட கண்ட்ரோல்ல தான் இருந்தது. இப்பயும் ஆல்மோஸ்ட் அவாக்களோட கண்ட்ரோல்ல தான் இருக்குது. ஆனா என்ன ஒரு வித்தியாசம்னா இப்ப நம்ம ஆளுகள்ட்டையும் நாலு காசு வந்துட்டதுனால நம்ம ஆளுகளும் இதையெல்லாம் கத்துக்கிறாங்க. நம்ம ஆளுகளும் நிறைய விஷயங்களை தேடி திரியறதுனால நம்ம ஆளுகளும் இந்த பரதநாட்டியம், கர்நாடக சங்கீதம் மாதிரியான விஷயங்களை கத்துக்க முயற்சி பண்றாங்க. ஆனாலும் இன்னைக்கு தேதிக்கும் 80%க்கு மேல அவாக்கள் தான் அதுல டாமினேட் பண்றா. ஸோ அவாக்களோட கோட்டைக்குள்ள தாடிக்காரனோட ரசிகன் ஒருத்தன் வந்துட்டானே அப்படிங்கிற ஆற்றாமையில தான் மாமிகள் ரெண்டு பேரும் பொங்கு பொங்குன்னு பொங்கியிருக்கா. ஆனா ஒரு வகையில பாத்தீங்கன்னா மாமிகள் ரெண்டு பேரும் பெரிய கில்லாடி தான். தமிழ்நாட்டில் எப்படி ஃபேமஸ் ஆகணுங்கிறத மாமிகளுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்குது. இந்த மேட்ருக்கு அப்புறமா மாமிகள் செம்ம ஃபேமஸ் ஆயிட்டா. பெருசோட தாடியை பிடிச்சி இழுத்தா போதும் நாம ஆல் ஓவர் வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிடலாம்ங்கிறதெல்லாம் மாமிகளுக்கு தெள்ள தெளிவா புரிஞ்சிருக்குது. இந்த ட்ரிக்கை மாமிகள்ட்ட இருந்து நாமளும் கத்துக்கணும். ஏன்னா நம்ம ஊர்ல மட்டும் இல்ல, உலகம் முழுக்கவே நாம என்ன விஷயம் பண்றோங்கிறத விட அதை எப்படி பண்றோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நாம் ஒரு விஷயத்தை எப்படி பண்றோங்கிறத பொறுத்து தான் அதில் நம்ம சக்ஸஸ் ஆகிறோமா ஃபெயிலியர் ஆகிறோமா அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படும். இப்போ எல்லாரும் தான் கோயிலுக்கு போகிறான், அத்தனை பேருமா சொகுசு வாழ்க்கை வாழ்றான், அத்தனை பேருமா அதிகாரத்தில் இருக்கிறான், எல்லாரும் தான் சாமி கும்பிடுறான், எல்லாரும் தான் கோயிலுக்கு போகிறான், உருள்றான், பெறல்றான், கடப்பாறை எடுத்து கடவாயில் சொருவிக்கிறான், கம்பி எடுத்து கடவாயில் சொருவிக்கிறான், நெருப்பு மேலே நடக்கிறான், உடம்பு பூரா பட்டையை போட்டுக்கிறான், என்னென்னமோ பண்ணுறான். அவன் அத்தனை பேருமா பெரிய அளவுக்கு சக்ஸஸ் பண்ணிடுறான். கடவுளை அத்தனை பேர்த்துக்குமா வாரி கொடுத்துட்றாரு? இல்லையே. என்னதான் 48 நாள் விரதம் இருந்து பழனிக்கு பாத யாத்திரையே போனாலும் போயிட்டு வந்த கையோட பஞ்சம் வாட்டி எடுக்க தான் செய்யுது. 500க்கும் 1000க்கும் நாய்படாத பாடுபட வேண்டியதாக தான் இருக்குது. அதுல எல்லாம் ஏதாவது மாற்றம் வருதா? இல்லையே. அப்படியே அந்த பக்கம் திரும்பினீங்கன்னா மோடியும் அதே கோயிலுக்கு தான் போறாரு, அதே சாமியை தான் கும்பிடுறாரு. ஆனா அவரோட வாழ்க்கை எப்படி இருக்குது, அவரோட அதிகாரம் எப்படி இருக்குது, என்ன வித்தியாசம்? ரெண்டு பேரும் ஒரே கடவுளை தான் கும்பிடுறாங்க, ஒரே கோயிலுக்கு தான் போறாங்க. மோடிக்கு மட்டும் எப்படி அவ்வளவு கிடைக்குது? எப்படி கிடைக்குதுன்னா இப்படி தான். கோயிலுக்கு போகும்போது 32 கேமராமேன்களையும் கூடவே கூட்டிகிட்டு தான் போகணும். அங்கே நாம சாமி கும்பிடுற அழகை அந்த 32 கேமராமேன்களும் 32,000 ஏங்கிள்ல போட்டோக்களாகவும் வீடியோக்களாகவும் வளைச்சு வளைச்சு எடுக்கணும். அதுக்கப்புறமா எடுத்த அந்த போட்டோக்களையும் வீடியோக்களையும் கிட்டத்தட்ட ஒரு 30-40 கோடி பேர்த்துக்கு ஒரு 3000-4000 தடவை திரும்ப திரும்ப போட்டு காட்டணும். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீங்க சக்கரவர்த்தியா வாழலாம். உங்களை எந்த கொம்பனாலையும் அசைச்சு பார்க்க முடியாது. இதைத்தான் மோடி செய்கிறாரு. அதனாலதான் மோடியை எந்த கொம்பனாலையும் அசைச்சு கூட பார்க்க முடியல. சாமி கும்பிட்டா இப்படி கும்பிடணும், அதை விட்டுட்டு யாருக்குமே தெரியாம கோயிலுக்கு போறத, கோயிலே கதின்னு கிடக்கிறது, கடவுளையே கட்டி பிடிச்சிக்கிட்டு படுத்தே கிடக்கிறது, இப்படி எதை பண்ணீங்கனாலும் எந்த கடவுளும் உங்களை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டாரு. திரும்பவும் சொல்றேன், எதை எப்படி பண்ணுமோ அப்படிதான் பண்ணணும். மோடி சாமி கும்பிடுற மாதிரி நீங்களும் கும்பிட்டீங்கன்னா உங்களை யாராலையும் அசைச்சுக்க முடியாது. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, மோடியோட இந்த ட்ரிக்கு யாருக்கு புரிஞ்சுதோ இல்லையோ, பிஜேபி சங்கிகளுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்குது. ஸோ இப்போ எந்த சங்கியும் கோயிலுக்கு கேமராமேன்கள் இல்லாம போறதே இல்லை. மோடியாவது 32 பேர்த்த கூட்டு போறாரு, இவனுங்கெல்லாம் 65 பேர்த்த கூட்டு போறானுங்க. பக்தியில மோடியவே மிஞ்சிறானுங்க. சட்டையை கழட்டிட்டு துண்டை மேல போத்திக்கிறானுங்க, தண்ணியை மேல ஊத்திக்கிறானுங்க, உருள்றானுங்க, பெரல்றானுங்க, என்னென்னமோ பண்றானுங்க. ஆக்சுவலா இவங்களோட இந்த பக்தி வேஷத்தை பார்த்து மோடியை டர்ராய் போய் தான் கிடப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரு தான் இந்த பக்திக்கு ஓனருங்கிற மாதிரி ஊரையே நம்ப வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா இவங்க போடுற வேஷமெல்லாம் மோடியவே மிஞ்சுது. ஸோ எப்படி இன்னும் ஒரு 3-4 வருஷத்துல மோடிக்கு ஹெவி காம்படிஷன் உருவாகிட்டு இருக்குது. இதுல கொஞ்சம் மோடியே டர்ராய் போய் கிடப்பாருன்னு தான் நினைக்கிறேன். இதை எதுக்கு சொல்ல வந்தேன்னா, மோடி கிட்ட இருந்து தான் ஒரு விஷயத்தை எப்படி செய்யணுங்கிற அந்த வித்தையவே மாமிகள் ரெண்டு பேரும் கத்துன்னு இருப்பான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவளே இதை பத்தி ஒரு பேட்டியில பேசியிருக்கா, எங்களுக்கு இந்தியாவிலேயே பிடிச்ச தலைவர்னு பாத்தீங்கன்னா அது நம்ம மோடிஜி தான் அப்படின்னு நறுக்கு தெரிச்ச மாதிரி நச்சுன்னு சொல்லியிருக்கிறா. ஸோ ஜி கிட்ட இருந்து தான் மாமிகள் இந்த வித்தையை கத்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதையெல்லாம் தாண்டி இந்த மாமிகள் பெரியாரை பத்தி பேசுனது வெறுமனே அட்டென்ஷன் சீக்கிங்காக தான்னா அதுல நாம சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அது அவங்களோட விருப்பம். ஆனா உண்மையிலேயே பெரியார் பிராமணர்களுக்கெல்லாம் எதிரானவர், அப்படின்னு நம்பி இந்த மாமிகள்லாம் பேசியிருந்தா I am so sorry, இந்த மாமிகள் மேல நாம பரிதாபம் தான் படணும். இந்த மாமிகளை பார்த்தா பாவமாக தான் இருக்குது. ஏன்னா பெரியாரு எந்த பிராமணர் இல்லை, எந்த ஜாதிக்கும் எதிரானவர் கிடையாது, எந்த மதத்துக்கும் எதிரானவர் கிடையாது, யாருக்கும் எதிரானவர் கிடையாது. அவர் அத்தனை மனிதர்களுக்குமானவர். மனித இனத்தை பேரன்பு கொண்டு நேசிச்ச ஒரு பெருசுதான் பெரியார். ஆக்சுவலா இந்த மாமிகள் மட்டுமல்ல, நம்மள மாதிரியான சூத்திர பயல்களே ஏகப்பட்ட பேரு பெரியார் இந்துக்களுக்கு எதிரானவர், இந்து ஆன்மீக நம்பிக்கைகளுக்கெல்லாம் பெரியார் எதிரானவர் அப்படின்னு இந்த வாட்ஸ்அப்ல வர்ற கட்டிங் வெட்டிங் ஒட்டிங் செய்திகளை எல்லாம் நம்பிக்கிட்டு பேசிக்கிட்டு திரியிறானுங்க. அவனுங்களையெல்லாம் பார்த்தாலும் பரிதாபமாக தான் இருக்குது, பாவமாக தான் இருக்குது. ஏன்னா இந்துக்களை பெரியாரை விட பேரன்பு கொண்டு நேசிச்ச ஒரு மனுஷனே உலகத்துல கிடையாது. இந்துக்களோட உரிமைக்காகவும் இந்துக்களோட சுயமரியாதைக்காகவும் தான் பெரியார் தன் வாழ்நாள் முழுக்க அவ்வளவு பேசினாரு, எழுதினாரு, போராடினாரு. அவ்வளவுதான். மற்றபடி இந்த மாமி வகையறாக்கள்கிட்ட எல்லாம் நான் கேட்கறது என்னன்னா, ஏங்க மாமி பெரியாரு உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருந்த எதை கெடுத்து விட்டாரு, நீங்க பெரியார் மேல இப்படி வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்கிறீங்க? ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயத்த சொல்லுங்க, எங்களுக்கு கிடைக்க வேண்டிய இதை பெரியார் வந்து தடுத்துட்டாரு அப்படின்னு ஒரே ஒரு விஷயத்த சொல்லுங்க, நான் உங்க பக்கம் வந்துடுறேன். உங்க பாட்டி முப்பாட்டி மாமிகள்லாம் இருந்திருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இதெல்லாம் கிடைச்சது, அவங்க இந்த சுதந்திரத்தோட இருந்தாங்க, இந்த உரிமையோட இருந்தாங்க, இந்த வசதிகளோட இருந்தாங்க, அதெல்லாம் இப்ப எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது, அதுக்கு காரணமே பெரியார் தான் அப்படின்னு ஒரே ஒரு விஷயத்த சொல்லுங்க மாமே, நான் உங்க பக்கம் வந்துடுறேன். உங்க முன்னோர் மாமாக்கள்லாம் பெண் குழந்தைகளுக்கு 6 வயசுல 7 வயசுல கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு இருந்தா அதைத்தான் கலாச்சாரம், பண்பாடு, புனிதம், ஈரம், வெங்காயம்னு ஏதேதோ சொல்லி நியாயப்படுத்திக்கிட்டு இருந்தா. ஆனா பெரியார் அதை அயோக்கியத்தனம்னாரு, அதை காட்டு மிராண்டித்தனம்னாரு, அதை தடை பண்ணணும்னாரு, அதை ஒழிச்சு கட்டணும்னாரு, அதை பத்தி தொடர்ந்து பேசினாரு, எழுதினாரு. அதனாலதான் உங்களுக்கு பெரியார் மேல கோபம் பொத்துண்டு வந்துருச்சோ. இப்போ உங்க பெண் குழந்தைகளுக்கெல்லாம் 6 வயசு 7 வயசுல கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க. ஆனா இன்னைக்கு தேதிக்கு அதை பண்ண முடியாது, அதுக்கு காரணம் பெரியார் தான் நீங்க நினைக்கிறீங்க. சோ பெரியார் மேல வன்மத்தை கொட்டுறீங்க, அப்படிதானே? சொல்லுங்க, பெரியார் பிராமணர்களுக்கு அப்படி என்னதான் துரோகத்தை பண்ணிட்டாரு, மன்னிக்கவே முடியாத தப்பை பண்ணிட்டாருன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். சொல்லுங்க மாமே, எனக்கு தெரிஞ்சு பெரியார் ஒரே ஒரு தப்பை தான் பண்ணாரு. சுதந்திரம்னா என்னன்னே தெரியாம, சுயமரியாதைனா என்னன்னே தெரியாம, உரிமைனா என்னன்னே தெரியாம ஆயிரம் ஆயிரம் வருஷமா இந்த ஜாதிங்கிற சாக்கடைக்குள்ள உழண்டுகிட்டு கிடந்த நம்ம ஆளுகள்கிட்ட இதுதான்டா சுயமரியாதை, இதுதான்டா உரிமை, இதுதான்டா சுதந்திரம்னு திரும்ப திரும்ப பேசினாரு. எனக்கு தெரிஞ்சு பெருசு பண்ணின ஒரே ஒரு தப்பு அதுதான். இந்த தப்பை தன் வாழ்நாள் முழுக்க திரும்ப திரும்ப பண்ணின தாடிக்கார பெருசை நம்ம தலை மேல தூக்கி வச்சு கொண்டாடணுமா, இல்ல seeman தம்பிகள் மாதிரியும் தற்கூரி சங்கிகள் மாதிரியும் தமிழ் விரோதி இந்து விரோதின்னு சொல்லி வெறுத்து ஒதுக்கணுமாங்கிறதையெல்லாம் நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.